முன்னணி கார் தயாரிக்கும் நிறுவனம் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்தில் வேலை செய்வதற்கான ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த முன்னணி நிறுவனங்களுக்கு டேலண்ட் ப்ரோ என்ற நிறுவனத்தின் மூலமாக நேப்ஸ் ட்ரைனிக்கு ஆட்கள் எடுக்கப்படுது. இந்த வேலைக்கான முழு விவரம் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. விருப்பம் இருக்கவங்க பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது. இந்த நிறுவனங்களில் என்ன ரோலுக்காக எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் ட்ரைனிங் ரோலுக்காக ஆட்கள் எடுக்கப்படுது. இந்த நிறுவனங்களில் எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஐநூறுக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது. என்ன படித்தவங்களாம் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எந்த டிபார்ட்மெண்ட் முடித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்க்கும்போது mechanical, triple E, E C, automobile, fitter, production, mechatronics, E I E முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எந்த வருடத்தில் முடித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபதுலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் படித்து முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக பதினாறாயிரத்துலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் உங்களுக்கான ஸ்டைஃபண்ட் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் உங்களுக்கான உணவு இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுது. டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தில் ஹெல்த் இன்சூரன்ஸும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டிரான்ஸ்போர்ட் எந்தெந்த பகுதிகளுக்கு இருக்குது அப்படின்றத பார்க்கும்போது பூந்தமல்லி, காஞ்சிபுரம், செங்கல்பட், பல்லாவரம் போன்ற இடங்களுக்கெல்லாம் பிக்கப் அண்ட் ட்ராப்புக்கு இந்த நிறுவனத்துலேருந்து பேருந்து வசதிகள் இருக்குது. டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் தான் உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் தான் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய Oragadam பகுதியில் தான் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும். இந்த வேலைக்கான மேலும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சிக்க ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணிவிட்டு இந்த வேலைக்கான முழு தகவலை தெரிஞ்சிக்கலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை பயன்படுத்திக்கலாம். Thank you friends.